ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட பதிவில் ஒரு பொண்ணு சுகர் வந்துருச்சு அப்படிங்கிறக்காக ஒரு ஜோதிடர் பார்த்து சில பரிகாரங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதை பார்க்காதவங்க போன பதிவில் போய் பார்த்துட்டு வாங்க. சுகரை பற்றி பேசினப்போ தான் எனக்கு தோணுது இந்த பதிவு போடணும் அப்படின்னு. அதாவது ஜாதக ரீதியாக யாருக்கு சுகர் வரும், அந்த சுகரால் பாதிக்கப்படப்பட்டவங்களுடைய ஜாதக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் இந்த பதிவு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சுகர் அப்படின்னு சொல்கிறது வந்து சுக்கிரனுடைய நோய் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இயற்கை இனிப்பு அப்படிங்கிறது குருவுடையது, செயற்கை இனிப்பு அப்படிங்கிறது சுக்கிரனுடையது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆலையில் கரும்பிலிருந்து தயாரிக்கப்படுது இல்லைங்களா, க சர்க்கரை, வெல்லம், இதெல்லாமே வந்து இயற்கையான கரும்பிலிருந்து எடுக்கப்பட்ட சாறு மூலமாக தயாரிக்கப்படுற வெள்ளை சர்க்கரை, வெல்லம், அச்சு வெல்லம் இதெல்லாமே வந்து தயாரிக்கப்படுறது. அந்த தயாரிப்பு அப்படிங்கிறது இனி தயாரிக்கப்படும் எல்லா இனிப்பு பலகாரங்களும் சுக்கிரன் சேர்ந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம லட்டு செய்கிறோம், ஒரு மைசூர்பா செய்கிறோம் அப்படின்னா அது வந்து இனிப்பு பலகாரமாக மாறுது இல்லையா, அது வந்து சுக்கிரனோடது. ஓகேங்களா? அது மாதிரி சுகர் அப்படிங்கிற விஷயமும் நேரடியான சர்க்கரை இல்லை, அது வந்து நம்ம உடம்பில் இருக்கிற குளுக்கோஸ். அந்த குளுக்கோஸ் வந்து நமக்கு சுகராக வேலை செய்யுது இல்லைங்களா? அப்போ வந்து இது சுக்கிரனுடைய நோய் நோய் அப்படின்னு சுக்கிரனோட கணக்கில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு விஷயம் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா லக்னங்களுக்கும் வரும். அதாவது எப்படின்னா, லக்னம் நல்லா இருந்துட்டாலும் வரும், சுகர் வரும். லக்னம் வல்லத்தன்மையோடு இருந்தாலும் சுகர் வரும். லக்னம் கெட்டு இருந்தாலும் சுகர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் சுகர் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக, அவங்களுக்கு கூட சுகர் இருந்தாலும் அது கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். யாருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த தந்திரத்தன்மை அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த தந்திரத்தன்மை இருக்கிற ஜாதகர்களுக்கு சுகர் வந்து கொஞ்சம் இருக்க இருக்கும். ஏன்னா பதினோராம் பாவம் இருக்கிறனால அவங்களுக்கும் சுகர் இருக்கும். ஆனால் கண் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். மூணாம் பாவம் இருக்கனால சுகர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் லக்னம் கெட்டு இருந்தால் சுகர் வரும்னு சொல்லவே முடியாது. லக்னம் நல்லா இருந்தாலும் சுகர் வரும், வல்லத்தன்மையோடு இருந்தாலும் சுகர் வரும், தந்திரத்தன்மையோடு இருந்தாலும் வரும், சு லக்னம் கெட்டு இருந்தாலும் சுகர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லக்னம் நல் எப்படி இருந்தாலும் அது சுகரை ஒன்றும் பண்ண முடியாது, அது வரதான் செய்யும். அதுக்கப்புறமா எப்படி வருது லக்னத்தை மீறி அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆறாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறாம் பாவத்துலேயும் இதே மாதிரி தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஆறாம் பாவம் நல்லா இருந்தாலும், அதாவது சுகர்ன்றது சர்க்கரை நோய் அப்படின்றது நோய் அப்படின்னு சொன்னாதான் அது நோய், இல்லைன்னா சர்க்கரை அப்படின்றது ஒரு இனிப்பான ஒரு சந்தோஷமான நல்ல விஷயம் இல்லைங்களா? அது வந்து நல்ல தன்மையோடு இருக்கப்பவும் அது வரும். ஓகேங்களா? வல்லத்தன்மை அப்படிங்கிறதும் இப்போது ஒரு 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 விஷயத்தை சாதிச்சிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சக்கரை கொடு அவங்களுக்கு அப்படின்னு தானே சொல்லுவோம். ஒரு பொண்ணு வந்து நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் போதும். இப்போ ப பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை டென்த் எழுதியிருக்கு, அது வந்து அங்கிள் நான் பாஸ் ஆகிட்டேன், ஆன்ட்டி நான் பாஸ் ஆகிட்டேன்னு வருது வீட்டுக்கு. என்ன சொல்லுவீங்க? ஸ்வீட் கொடு பாப்பாக்கு, இல்லை சர்க்கரையாவது எடுத்து வாயில் போடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது என்ன மார்க்குன்னு கூட நம்ம கேட்க மாட்டோம். ரொம்ப நல்ல மார்க்காக இருந்தால் அது வேறு, கம்மி மார்க்காக இருந்தால் கூட பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு வந்து ஒருத்தவங்க சொன்னாலே நம்ம அவங்க வாயில் வீட்டில் ஸ்வீட் இருந்தால் போடுவோம், இல்லைன்னா கடைசிக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரையாவது கொடுப்போம். ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சர்க்கரை கொடுப்போம். அந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களுக்கும் இனிப்பு அப்படிங்கிறது சேரும். அதை வந்து நம்ம கெட்ட விஷயத்தில் கொண்டு போய் வைக்க முடியாது. அப்போது ஜாதகத்தில் நல்லா நல்லா இருக்குது அப்படின்னா, அதாவது சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா, ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸ்வீட் கொடு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பர்த்டே அப்படின்னா ஸ்வீட் கொடு, ஒரு வெட்டிங் டே அப்படின்னா ஸ்வீட் கொடு இல்லைங்களா? அந்த மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னாலே அந்த ஞாபக வச்சுக்கிட்டு அதை சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னா அதில் முதல் விஷயமா இனிப்பு தான் வரும். ஸோ ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல சுகர் சுகரு இருக்க தான் செய்யும். வல்லத்தன்மையோட இருக்குது அப்படின்னாலும், ஒரு விதிய விஷயத்தை நாங்கள் சாதித்து விட்டோம் அப்படின்னாலும் அங்கேயும் சுகர் இருக்கும். ஒருத்தங்க உடம்பு நிலை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே கெட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் அங்கே சுகர் இருக்கும். ஒரு விஷயத்தை நான் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அங்கே தந்திரத்தன்மையோடு செஞ்சுருந்தா கூட அங்கே சுகர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு பாவங்கள் நாலு நிலையில் இருக்கும்போதும் அங்கே சுகர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு முழுமையாக இருக்கும். அதனால் ஆறாம் பாவம் தான் நோய்க்காரகம். அந்த ஆறாம் பாவம் நல்லா இருந்தாலும் சுகர் இருக்கும், கெட்டிருந்தாலும் சுகர் இருக்கும், வல்லத்தன்மையோடு இருந்தாலும் சுகர் இருக்கும், தந்திரத்தன்மையோடு இருந்தாலும் சுகர் அங்கே வரும். லக்னம் மாதிரியே தான் ஆறாம் பாவமும். ஸோ உங்களுக்கு லக்னம் அப்படின்றது நம்மளுடைய உடம்புக்குள்ளே ஒரு விஷயம் உள்ளே வரலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறது. அந்த லக்னம் எந்த நிலையில் இருந்தாலும் சுகர் உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் அது நோயாக மாறும்போது ஆறாம் பாவம் தான் அங்கே வேலை செய்யுது. அந்த ஆறாம் பாவம் எந்த நிலையில் இருந்தாலும் சுகர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆச்சா, அது முடிஞ்சது. அடுத்து சுக்ரன். சுக்ரன் தான் சுகருக்கு காரகர் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்படி சுக்ரன் நல்லா இருந்தது அப்படின்னாலும் சுகர் வரும். ஓகேங்களா? அதுதான் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் தான் எல்லாம். நல் ஒரு விஷயம் நல்லபடியாக இருந்தால் அங்கே இனிப்பு தான் முதன்மைப்படும். ஒரு சாதாரணமாக ஒரு என் என்ன விஷயமா இருந்தாலும் சரி, சும்மா ஒரு கார் வாங்கினாங்க, பக்கத்து வீட்டில் கார் வாங்கிட்டு எங்களை கூப்பிட்டு போய் மேடம் அக்கா கார் வாங்கிக்கோ வந்து பாருங்கண்ணான்னு சொல்லி எங்களை வர சொல்லி அங்கே பா காட்டிட்டு அவங்க ஸ்வீட் கொடுத்தாங்க. ஸ்வீட்னா சாக்லேட்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். சரி, ஒரு நல்ல விஷயம் கண்ணில் பார்த்தா வேண்டான்னு சொல்லுவோமா, நம்ம அதை வாங்கி சாப்பிட தானே செய்வோம். இப்போ ஒரு நல்ல விஷயம், சாதாரணமாக ஒரு கார் வாங்கினதுக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க. அது மாதிரி நல்ல சுக்கிரன் நல்லா இருந்தாலும் அங்கே ஸ்வீட் வந்துடும்.
சுக்கிரன் வல்லத்தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கே ஸ்வீட் வரும். வீடு கட்டுறோம், வீடு கட்டிட்டோம், கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க அப்படின்னாலே அந்த இன்விடேஷன்லேயே ஒரு ரெண்டு சாக்லேட் வச்சு தான் இன்றைக்கி இன்விடேஷனே அடிக்கிறாங்க. அந்த மாதிரி வருது. அங்கே போனீங்கன்னாலும் அவ்வளோ எல்லாமே அந்த சந்தோஷத்தில் நாலு இனிப்பு வச்சு தான் இலையில சர்வ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் அங்கே இருக்கும். அதே போல் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன், இவ்வளோ அட்டன் பண்ணி இந்த தடவை நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் ஒரு ஸ்வீட் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நார்மலாக ஒரு கிரகம் கெட்டு இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய நோய்கள் நமக்கு வந்து தாக்கியே தீரும். அதில் சுக்கிரன் கெட்டு இருந்ததுன்னா சுகர் வரும். ஓகேங்களா? இதில் எல்லா இடத்துலையுமே சுகர் வரும். அதனால்.